அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் சஹருடைய நேரத்தில் ஓதக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த பெயரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பெயருக்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. அந்த பெயர் என்ன அப்படின்னா அல் கய்யூம், என்றும் நிலைத்திருப்பவன். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம திக்ரு செய்கிறதுனால நமக்கு பலவிதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. முதல்ல இந்த திக்ரை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களுக்கு tension பிரச்சனையே இருக்காது. யாரெல்லாம் எப்போதுமே பதட்டமாகவே இருக்கீங்களோ, உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திருநாமத்தை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருங்க. இன்னும் சஹர் நேரத்தில் இதை நூறு தடவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய நாட்டங்கள் எல்லாமே நமக்கு நிறைவேறுது. இன்னும் நமக்கு கண்ணியம் கிடைக்குது. இன்னும் மக்களுடைய அன்பு கிடைக்குது. நம்ம யாரெல்லாம் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களுடைய அன்பு எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்றான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் தேடிட்டு இருக்கக்கூடிய கண்ணியமான ஒரு வாழ்வை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த பெயரை நீங்கள் அதிக அளவில் நீங்கள் திக்ரு செஞ்சீங்க அப்படின்னா நீண்ட ஆயுள் கிடைக்குது. ஏன்னா அல்லாஹ் என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே அப்படின்னு அல்லாஹ்வை நம்ம திக்ரு செய்யும்போது அந்த பெயருக்குரிய தன்மையை நமக்கு அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். எனவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாமே இந்த ரமலான் மாதம் அல்லாத மற்ற காலங்களில் கூட நீங்கள் அதிக அளவில் இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டே இருங்க. நீண்ட ஆயுள், நிறைவான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இன்னும் நமக்கு துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிரும். ஏன்னா இது துவா கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யா கையூம் அப்படிங்கிற இந்த திக்ரை இந்த ரமலான் மாதம் முழுவதுமாவது நீங்கள் சஹருடைய நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சஹரை முடிச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது முடிப்பதற்கு முன்பாக தஹஜத்தினுடைய நேரத்திலேயா இருந்தாலும் சரி, இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது ஒருபோதும் மறுக்கப்படாது. இது துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சக்தி மிகுந்த ஒரு திருப்பெயராகும். எனவே யா கையூம் அப்படிங்கிற இந்த திக்ரை அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த ஒரு திக்ரை ஓதுறதின் மூலமாக இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. நான் சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திருப்பெயரை இந்த ரமலான் மாதத்தில் அதிக அளவில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.